இந்த கிசு கிசுல சிக்காத நடிகர் நடிகைகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பத்தி ஒரு சின்னதா ஒரு ஹிண்ட் ஒன்று சொல்லுங்க சார்.
கிசு கிசுல சிக்காத நடிகர் நடிகைகள்லாம் இருக்க மாட்டாங்க. சிக்காத நடிகையும் சிக்க வச்சிருவானுங்க. கிசு கிசு வந்து நேசிக்கிறாங்க நடிகைகளே. அரசியலில் எப்படி சவுக்கு சங்கர் இந்த மாதிரி அசியசியமாக பேசுறாரோ அந்த மாதிரி bayilvan சினிமாலையா.
சவுக்கு சங்கர் அரசியல் broker, Bayilvan Ranganathan cinema broker. Sir, பத்திரிகை தர்மம் ஒன்று இருக்கு சார். அது வந்து எந்த பத்திரிகையாளருமே வந்து பின்பற்றுறதும் இல்லை, மதிக்கிறது இல்லை. இதனால வந்து பல குடும்பம் பாதிக்குது, இதனால வந்து பல பேரோட வாழ்க்கை பாதிக்குது சார். இந்த பத்திரிகையாளரோட ஒரு சேவை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு போய் சேர்க்கறது தான் வந்து ஒரு பத்திரிகையாளரோட ஒரு புனிதமான ஒரு வேலை.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India நேயர்களுக்கு வணக்கம். இன்றையோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு எம்ஜிஆர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சொல்லுவோம்.
சார், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிசு கிசுல சிக்காத நடிகர் நடிகைகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பற்றி ஒரு சின்னதாக ஒரு ஹிண்ட் ஒன்று சொல்லுங்கள் சார்.
கிசு கிசுல சிக்காத நடிகர் நடிகைகள்லாம் இருக்க மாட்டாங்க. சிக்காத நடிகையும் சிக்க வச்சிருவானுங்க கிசு கிசுல. தெரியுதா? தமிழ் திரையுலகில் வந்து மிகவும் கண்ணியமாக நடித்த நடிகைகள் பழங்கால நடிகைகள் இருக்காங்க. சாவித்திரி, பத்மினி, சரோஜா தேவி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பிற்பாடு வந்த நடிகைகளில் கேஆர் விஜயா, சுஜாதா இந்த ரெண்டு பேரும் பெஸ்ட்டு. அவங்க அவங்க வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே ரொம்ப குடும்பப்பாங்கான படங்கள் நடிப்பாங்க. அவங்க மேலே புகார்கள்லாம் நிறைய வந்தது கிடையாது. கேஆர் விஜயா மேலேயும் சுஜாதா மேலேயும். சுஜாதா பெரிய நடிகை.
ம்
அதே மாதிரி மற்ற நடிகைகள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. ராஜ சுலோசனா அப்படி ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அவங்கெல்லாம் பல வந்துட்டு அப்படி போயிடுவாங்க. ஒன்று மூணு படத்தை நடிப்பாங்க, அப்படி போயிடுவாங்க. ஆனால் இவங்க கேஆர் விஜயா வந்து தன்னுடைய கடைசி, அதாவது தன்னுடைய முடிஞ்ச அளவுக்கு நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி தான் இருந்தாங்க. தன்னுடைய கேரக்டர் வந்து அவங்கெல்லாம் வந்து கிசு கிசுக்கெல்லாம் வந்து மாட்டினது கிடையாது.
ம்
அப்பவும் ஏதாவது பேசுவாங்க, அதெல்லாம் செல்லாது. ஏன் தெரியுமா? அவங்க அப்படியாப்பட்ட ஆள் கிடையாது. கிசு கிசுனா வந்து இப்போ தான் இப்போ இப்போ தான் இருக்குது. இப்போ வந்து கிசு கிசு வந்து நேசிக்கிறாங்க நடிகைகளே, விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க.
இப்போ நடிகை பாவனா சொல்கிறா வந்து பாவனா சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தேன் பத்திரிகையில் பார்த்தேன், பாவனா சொல்கிறாங்க.
நான் உயிரோடு இல்லைன்னு எழுதிட்டாங்க, செத்து போயிட்டுதான். இப்படி இல்லாமல் வதந்தி பரப்பு வதந்தி ஓரளவுக்கு வத கிசு கிசுல வதந்தின்றது ஓரளவுக்கு நம்புறபடியாக பண்ணணும்.
ஆமாம்.
என்னை பலரோடு இணைச்சி பேசினாங்க. அப்புறமா வந்து எனக்கு பல தொல்லைகள் தர மாதிரி பல தகவல்கள் சொன்னாங்க. இதனால் நான் கொஞ்ச நாள் நடிக்காமல் இருந்தேன் அப்படின்றாங்க. இப்போ தான் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். பாவனா, நடிகை பாவனா சொல்கிறாங்க. இப்போ வந்து மலையாள படங்கள் நான் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க சொன்னதை பார்த்தீங்களா, கிசு கிசு எவ்வளோ திறந்தாழ்ந்து போயிட்டு ஆளை இல்லாமல் ஆக்கிட்டான் சொல்கிறாங்க.
ம் ம்
நான் உயிரோடு இருக்கணும் இல்லைன்னு எனக்கே அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இப்படிலாம் ஒரு கிசு கிசுக்கள் வந்து நடமாடி போது வந்து. ஆனால் வந்து கிசு கிசுக்காத நடிகைகள் இருக்கும் வாய்ப்பே இல்லை. எல்லா இடமும் நடிகைகள்னாலே கிசு கிசுப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிதா?
ஆனால்
ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகர் நடிகைகளும் இப்போ நானே ஒரு ஒரு முக்கியமான நடிகை ஒரு ஆள்கிட்ட கேள்விப்பட்டேன், என்னங்க கிசு கிசுன்றீங்களே, நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய விருப்பம் தான் என்ன சொல்லுங்கள், நம்ம கிசு கிசுல போடலாமே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. திருமணத்தை பற்றி நான் கேட்டேன், உங்களுக்கு திருமணம் எப்போது அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல், நான் காதலிக்கவே இல்லை யாரையுமே. சரி, அப்படி காதலிச்சா நீங்கள் யாரை காதலிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒருதலை காதல் அப்படின்றாங்க. ஒருதலை காதல்லாம் யாரை நீங்கள் ஒருதலை காதலாக இது பண்ணுறீங்கன்னா டக்குன்னு பார்த்தா தளபதின்றாங்க. அப்போ ஏன் அவர் ஏற்கனவே திருமணமாகி பிள்ளைகள்லாம் இருக்குங்க, நீங்கள் என்ன இது ஒருதலை காதல் தானே அப்படின்னு சொல்லி அந்த நடிகை வந்து நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. அந்த விருப்பத்தை கூட நம்ம வந்து இப்போ வந்து இப்போ நம்ம பேசுகிறோம், இது அப்படியே வெளியில் போய் அது கிசுகிசுவாக மாறிடும் அப்படியே.
ஆமாம்
அந்த மாதிரி ஒருதலை காதல் கூட அப்படி ஆகிடும். ஏன்னா ஒருதலை காதல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, இவங்க மட்டும் நேசிப்பாங்க, அவருக்கு தெரியாது, அடுத்த முனையில் உள்ளவங்களுக்கு தெரியாது, யாரும் தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஒரு கிசு கிசு ஒன்று பார்த்தேன் சார். ஒரு ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் வந்து நடிகை ஷக்கீலா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து bayilvan ரங்கநாதன் சொல்லிட்டு கிசு கிசுக்கு பேர் போனவர் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம் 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 ஆமாம். ம் சரி.
அப்போ வந்து ஷக்கீலா அம்மா வந்து நான் ஒரு கிசு கிசு வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த நடிகை அங்கே இருந்தாங்க, இந்த நடிகை அவங்க கூட பார்த்தேன், இந்த நடிகை வந்து நீங்கள் என்னமோ அவங்க பெட்ரூமில் வந்து டார்ச் அடிச்சு பார்த்த மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி உங்கள் பொண்ணை பற்றி ஒரு கிசு கிசு இருக்குன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டு அந்த கிசு கிசுவை சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ம் ஆ ஆ ஆ ம்
உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறாங்க. ஆமாம், லவ் பண்ணுறது உண்மைதான் அப்படின்னா, உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறது ஒரு பொண்ணை அப்படின்றாங்க.
ம்
உடனே வந்து bayilvan ரங்கநாதன் அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆகிட்டு, இல்லையே நாக்கு அழுகிடும்.
ம் ம் ம்
அதாவது மற்ற பெண்களை வந்து சராமரியாக வந்து எப்படி வேணா வாய்க்கு வந்தபடி வந்து பேசலாம் இஷ்டத்துக்கு. ஆனால் தான் வீட்டு பெண்ணை பேசும்போது மட்டும் வந்து நாக்கு நாக்கு அழுகிறோம்.
நாக்கு அழுகிரும். ஆ ஆ அப்போ இவர் நிறைய பொண்ணை பேசுகிற நாக்கு பல பல முறை அழுகும்ல உங்களுக்கு வந்து என்ன?
ஆ ஆ ஆ அது வந்து இவருக்கு வந்து அந்த வலி வந்து தான் வீட்டு பொண்ணை பெத்த பொண்ணை பற்றி பேசினா மட்டும் உங்களுக்கு வலிக்குது. அப்போ எத்தனை பேர் எத்தனை தாய்மார்கள் அதை பார்த்துட்டு மனசுல வந்து அழுதுருப்பாங்க. எத்தனை தாய்மார்களோட வைத்தறிச்சல் உங்களை என்ன பண்ணும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்களேன்.
அதாவது கிசு கிசு வந்து இப்போ வந்து ஒரு மூணு நாலு சேனலில் வந்து பட்டவர்த்தனமாக போடுறாங்க. ஆனால் இவங்களை பேச விட்டுருக்காங்க. இப்போ நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, சவுக்கு சங்கரை பிடிச்சிருக்காங்கல்ல, அரசியலில் எப்படி சவுக்கு சங்கர் இந்த மாதிரி அசியசியமாக பேசுகிறாரோ அந்த மாதிரி சினிமாவில் அவர் பேசுகிறார்.
ம்
யாரு?
ஆமாம்,
bayilvan சினிமாலையா, சினிமா துறையில்.
சவுக்கு சவுக்கு சங்கர் அரசியல் புரோக்கர், bayilvan Ranganathan cinema broker.
ஆமாம், இவர் வந்து Cinema broker கிடையாது. சினிமாவில் அந்த பேச்சு, அதாவது விவாதங்களை வந்து அழகுற நல்ல நல்ல முறையில் சொல்லாமல் அவங்கள அப்படி எடுத்த உடனே அப்படி போயிட்டாரு இப்படி போயிட்டாரு, எதுக்கு அது அப்படி போட்டு போய்கிட்டு சரிதா?
ம்
ரஜினிகாந்த் இல்லத்து குடும்ப விவகாரத்தை கூட அவர் வந்து நம்ம விவாதித்ததை விட அவர் வேறு மாதிரி தான் விவாதிச்சார். நான் அந்த அவருடைய பேசுகிற பேச்சை நான் கேட்டேன். வந்து ரஜினிகாந்தை பற்றி நம்ம விவாதிக்கும்போது அவருடைய நன்மைக்காக வேண்டி விவாதித்தோம், குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
ம் ம்
ஆனால் அவர் விவாதிக்கிறத பார்த்தா பார்க்கணுமா, ஏ அப்பா தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் சொல்கிறார், தனுஷ் அப்படி இப்படி, சௌந்தர்யா இப்படி அப்படி அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் போட்டு பொழந்து கட்ட அப்படி.
ம்
அது அப்படி தனிப்பட்ட பேச்சுக்களை பேசும் பொழுது பொதுமக்களுக்கு ரசிக்கலாம். ஆனால் அந்த தொடர்புடையவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அந்த தொடர்புடையவங்க அவங்களும் மனுஷங்க தானே. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளை பற்றி யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன தப்பு சொன்னால் நமக்கு எவ்வளோ கோவம் வருது. இந்த மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ண மாட்டாங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம முழு விவரமாக அறிஞ்சிட்டு நல்ல விவரம் தெரிஞ்சுக்கணும். இவர் சொன்னார், அவர் சொன்னார், காற்றுல வந்துச்சு, மூக்கில் வந்துச்சு, கண்ணூலே வந்துச்சு, இப்படிலாம் பேசக்கூடாது. தெரியுதா? காற்று வாக்கில் வந்துச்சு, எந்த காற்றுல வந்துச்சு? இப்போ சில பேர் இப்படி சொல்லும்போது நமக்கு காற்று அந்த பக்கம் விட்டுருவான், எதை இங்கே விட்டா இங்கே வந்துடும் காதில்.
கண்டிப்பா
அந்த மாதிரி, அதாவது காற்றுல காற்று வாக்கில் வந்துச்சுன்னுலாம் பேசவே கூடாது.
சார். அவர்கிட்ட ஒரு வாட்டி
நீங்கள் இல்லை யாருக்குமே வந்து ஒரு கன்ஃபார்ம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எதுக்கு தான் பதில் சொல்லிடாருங்க. அவர் என்னன்னா, நானா சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே, நான் பேப்பரில் இருந்து தானே சொன்னேன், அவங்க சொன்னதை தானே சொன்னேன், இப்படி பேசுவார்.
ஆமா சார், ஒரு வாட்டி நானும் அவரை பேசிட்டு இருக்கும்போது நான் சார் எந்த தரவுக்கோளில் சார் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா, சார் நான் பேசுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் உண்மை இருக்கும் சார், மிச்சம் மிச்சம் அறுபது சதவீதம் நாங்களா வந்து கட்டுறது கயிறு சார்.
அதனால் ஆமாம், ம் ம் அதில் சதவீதம் இல்லை, சைடு கட்டுறது அது வந்து நல்லா கட்டணும். அது வந்து அபாண்டமாக கட்டினோம்னா அது வந்து அவங்க மேலே பழி விழுந்துடும்.
ஆ ம்
அதாவது பார்த்தீங்கன்னா கேலிக்கு பேச போய் பாருங்கள், ஒரு பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அண்மையில் ஒரு ஊரில் வந்து ஒரு விஏஓ பற்றி எடுத்து போட்டிருக்காரு.
ம் ம்
கண்டப்பட்டெலாம் எழுதி அவர் இவர் போய் ஏதோ போய் நின்று கேட்டிருக்காரு. அவர் ஏதோ அவர் நாணயமான ஆள் போல் தெரியுது.
ம் ஆமாம்.
இவன் போலி பத்திரிக்கைக்காரன், அவன் ஏதோ எழுதி போட இருந்தாலும் தற்கொலை பண்ணிட்டாருங்க.
ம்
அது தப்பு இல்லை.
ரொம்ப தப்பு சார்.
மற்றவங்களுடைய மன உளைச்சலையாக நம்ம வாங்கணும்.
சார் பத்திரிகை தர்மம்ன்ட்டு ஒன்று இருக்குது சார்.
ம்
அது வந்து எந்த பத்திரிகையாளருமே வந்து பின்பற்றுறதும் இல்லை, அதை வந்து அது ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. இதனால வந்து பல குடும்பம் பாதிக்குது, இதனால வந்து பல பேரோட வாழ்க்கை பாதிக்குது. அது யாரை பத்தியுமே அதுவும் யாருமே யோசிக்கிறதும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து அவங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா இல்லையானே தெரில.
இல்லை, அப்படியே ஒரு ஒருத்தர் ஒருத்தரை தற்கொலை பண்ணுற அளவுக்கு தூண்டுறது எப்படி தவறு இல்லை? இதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு பெரிய சேனலில் ஒருத்தர் வந்து ஒரு சாமியாரை விரட்டிகிட்டே போய் அந்த சாமியார் தற்கொலை பண்ணிட்டார்.
ம்
கடைசியில் கடைசியில் பார்த்தா இவர் தான் சொல்கிறாங்க, அந்த ரிப்போர்ட்டரை டெய்லி துரத்திட்டே போனான் அவன், துரத்திட்டு போய் வந்து அப்போ அது தப்பு இல்லை.
ம்
உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் கிடைக்கின்றதோ அந்த ஆதாரங்களை வைத்து மட்டும்தான் நம்ம வந்து பொதுமக்கள்கிட்ட சொல்லணும்.
ஆமாம்
ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசக்கூடாது. இப்போது சவுக்கு சங்கரை பற்றி நிறைய இதில் விவாதிக்கிறாங்க. அவர் பேசி மாட்டிக்கிட்டார். அவர் பேசுகிற ஆடியோ இருக்குது எல்லா யூடியூப்லேயும், அந்த ஆடியோவை போட்டு போட்டு காமிக்கிறாங்க. ஏன்னா அவர் பெண்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறத போட்டு போட்டு காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆதாரம், ஆதாரத்தோட நிரூபிக்கப்படுது.
சார், இப்போ எல்லா பத்திரி எல்லா பத்திரிகையாளருமே ஆதாரம் இருக்குதா அப்படின்னு பார்க்க மாட்டேன்றாங்க.
ஆதாரமே இல்லாமல் ம்
எதனா ஆதங்கம் இருக்குதா, அதனால ஏதாவது ஒரு ஆதங்கம் அடைய முடியுமா அப்படின்னு தான் பார்க்குறாங்க.
ம் இல்லை, அப்படிலாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பொது வழியில் பொது வழியில் வந்து பொதுமக்கள் பார்க்குறாங்க. அவங்க பார்த்து போட்டு சின்ன பிள்ளைகள் பார்க்குறாங்க, வயசு பிள்ளைகள் பார்க்குறாங்க, வாலிபர்கள் பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க உண்மையாக இருக்கும்னு உண்மைன்னு நினச்சிருவாங்க.
ஆமாம்.
ஏற்கனவே சீரியலை பார்த்து கெட்டு போயிருக்கிறாங்க, ஏற்கனவே சண்டை காட்சிகளை பார்த்து கெட்டு போயிருக்கிறாங்க, ஏற்கனவே மாய மந்திரம் மாயா ஜாலத்தெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைகள் மனசில் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ஆமாம். ம்
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு வாழ்க்கை நடைமுறையை பேசும் பொழுது ஒரு நல்ல விஷயங்களை வந்து எத்தி வச்சு அவங்கள திருத்துற மாதிரி பேசணுமே தவிர அதை வந்து நம்ம வந்து ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறதுன்றது அது நல்லதில்லை, நல்லது கிடையாது, நல்லது கிடையாது.
ஆமாம். அதாவது சார், இந்த பத்திரிகையாளரோட ஒரு சேவை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது தான் வந்து ஒரு பத்திரிகையாளரோட ஒரு புனிதமான ஒரு வேலை அது ஆக்சுவலாக. ஆனால் இந்த மாதிரி வந்து போலி பத்திரிகையாளர்கள் வந்து அந்த துறையில் இருக்கிற புனிதமான ஆட்களை கூட வந்து பேரை கெடுத்துடுறாங்க.
அது ஒருத்தர் பண்ணுறது எல்லாத்துக்கும் வந்து சேர்ந்துருது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசுறாரு, இப்போ bayilvan பேசுறாருன்னா அவர் அவரை மட்டும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்போ இவரும் bayilvan, சினிமா பற்றி பேசுகிறவங்களாம் bayilvan மாதிரி தான் பேசுவாங்க போல தெரியுது, ஐயோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
ஆ ம்
ஆனால் வந்து இன்னொன்று இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், இவங்க பேசுகிறது நிறைய பேர் பார்க்குறாங்க. அதான் தலைவலியே.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு சேனலில் ஏன் அவரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்கன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் வியூஸ் வருது, நிறைய வியூஸ் வந்தால் காசு வந்துடும், நிறைய இது வந்தால் காசு வந்துடும்னு சொல்லி அவரை வச்சு சம்பாதிக்கிறதுக்கான வேலையை பார்க்குறாங்க.
ம் ஆமாம்.
அப்போ அவர் பேசக்கூடிய அவரால் உணர்ந்துக்கிறணும், ஐயோ நம்மளை வச்சு தான் நம்ம சம்பாதிக்கிறாங்க, அது நம்ம இந்த மாதிரி எப்படி பேசுறதுன்றது.
ம்
அப்போ நல்ல விஷயங்களை அவர் அந்த பேசும்போது நல்ல விஷயங்களை வந்து கொஞ்சம் அடுக்குமொழியில் பேசுகிறார், நல்ல விஷயங்களை பேசணும்.
அதே மாதிரி இந்த சேனல்காரங்க வந்து பேசுகிறாங்கன்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன உண்மையை பேசுகிறாங்களா, பொய் பேசுகிறாங்களா, இல்லை யாராச்சும் பாதிக்கிறாங்களா, இல்லை தனிப்பட்ட தாக்குதல் ஏதாவது பண்ணுறாங்களா, எதுவுமே தெரியாமல் அவங்க பேசுகிறாங்க. பணத்துக்காக வியூஸ் நல்லா போகுது, இது மூலியமாக நம்மளுக்கு ஒரு பணம் வரும்ன்றது ஒரு காரணம் வச்சு அவங்கள பேச விட்டு இது மாதிரி பண்ணுற சேனலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தவறான ஒரு விஷயம் சார். அதுவும் அது
அதுவும் அது அவங்க அதை அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளுக்கு நியாயம் கற்பிப்பாங்க. நம்ம சொன்னால் கூட, நீங்கள் என்ன நீங்கள் என்ன எதை பேச போகிறீங்க, நீங்கள் எதை வச்சு எதை பேசிட்டீங்க, நீங்களும் அந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
பட் நான் என்ன சொல்கிறேன்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிவுரை சொல்கிறத விட வேறு என்ன, நம்ம வந்து ஒரு தவறை சுட்டி காட்டலாம், அந்த தவறை சுட்டி காட்ட முடியும்.
ம் ம் ம்
ஸோ இது இது போன்ற அந்த கிசு கிசுக்களால் பெரிய பெரிய விளைவுகள் ஏற்பட்டுறக்கூடாது, ஏற்படாத அளவுக்கு அதை வந்து மட்டுப்படுத்தணும்.
ம் கண்டிப்பாக
இதுதான் வந்து நம்மளுடைய வேண்டுகோள் வந்து.
ஓகே சார், எங்களோட ஸ்டுடியோவுக்கு வந்து உங்களோட பொன்னான நேரத்தை செலவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.